கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro sir வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
இந்த தினம் வந்து பாமகவினுடைய ராமதாஸ் தரப்பு அந்த அமைப்பினுடைய பொதுக்குழு வந்து நடந்திருக்கிறது. ஆனால் பறந்திருக்கு சொல்ல போனா பொதுக்குழுவை தாண்டி அன்புமணி வந்து வன்னியர் சங்கம் உள்ளிட்ட பல நபர்கள் வந்து எதிராக அன்புமணிக்கு எதிராக திரண்டிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா ராமதாஸ் ஐயா அவர்களே வந்து அன்புமணி அவர்கள் வந்து பொளந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ராமதாஸ் அவங்களுடைய அன்புமணி அவங்களுடைய சகோதரியை கூட நாங்க திமுக அடிமைன்னு சொல்றீங்களே, நீங்க RSS அடிமையான்னு சொல்லிட்டு நேரடியாக ஒரு கருத்தை கூட வச்சிருக்காங்க. இது ஒரு தேர்தலுக்கான ஒரு பொதுக்குழுவா கூட நம்ம பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வளர்த்த கெடா மார்பிள பாஞ்சது தான் ராமதாஸோட கதை. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் ஆரம்ப காலத்துல அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு மகத்தான அரசியலை முன்னெடுத்து கொண்டு வந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருக்குமான கட்சின்ற மாதிரி கொண்டு வந்தாரு. அம்பேத்கர் சிலைகளை திறந்தாரு, பெரியார் பேசினாரு, மார்க்ஸ் பேசினாரு, அம்பேத்கர் பேசினாரு. ஒரு சிறப்பான அரசியலை 90களில் 80களில் முன்னெடுத்து வந்தார்.
ஓகே.
எம்ஜிஆர் காலத்துல திடீர்னு கலவரம் பண்ணாரு, மரத்தை வெட்டி போட்டாரு, பட்டியல் சமூகத்துக்கு எதிராக பல வேலைகளை செஞ்சாரு. அவர் எப்படின்னா வந்து அவன் வந்து RSS பாஜகவோட அஜெண்டாவை தான் அவன் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அவன் லவ் ஜிகாத்னுவா நாடக காதல்னாரு. அவன் வந்து பிராமணர் அல்லாதவர்கள் எல்லாம் வந்து தீட்டுன்னு ஒதுக்கி வச்சு ஓபிசி எஸ்சிஎஸ்டிக்கு எதிராக அரசியல் பண்றவன், முஸ்லீம்க்கு எதிராக அரசியல் பண்றவன், கிறிஸ்டினுக்கு எதிராக அரசியல் பண்றவன். இவர் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துக்கு எதிராக, பட்டியல் சமூகத்தில் இல்லாத ஒரு கட்சியா அதை உருவாக்குனார். ஏன்னா அவங்க பண்ண சோசியல் இன்ஜினியரிங் இவரும் பண்ணாரு. RSSக்கும் பாமகவுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ரெண்டுமே வந்து ஜாதிய வெறி பிடித்த மத வெறி பிடித்த ஒரு கட்சியா தான் இருந்தது. ஆனா தொடக்கம் என்பது அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் வந்தது. போக போக கழுதை தெரிஞ்சு கட்டணமான மாதிரி அது வந்து வேற பாதையில போய் இப்ப சாக்கடைக்கு போயிருச்சு அந்த கட்சி.
ஓ
அவ்வளவு மோசமான நிலைமைக்கு போயிருச்சு, புழு புழுத்து போச்சு அந்த கட்சி இன்னைக்கு. ஏன்னு கேளுங்களேன், எனக்கு வந்து என்ன ஒரு ஆச்சரியம்னா, அன்புமணி இவ்வளவு மோசமானவர் நான் எதிர்பார்க்கல. இந்த லெவலுக்கு ஒரு பெற்ற தகப்பனுடைய முதுவிலே குற்றக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நான் குத்தக்கூடிய நபர் நான் எதிர்பார்க்கல. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. ஆனா அன்புமணி வந்து அப்படிதான் இருப்பார். ஏன்னு கேளுங்களேன், அவர் சேர்க்க சரியில்லை. RSS பாஜக சேர்ந்திருக்காருல்ல, அவர் அப்படித்தானே இருப்பார். இந்த மோடி, அமித்ஷா, RSS பாஜக பார்ப்பன கும்பலோட எவன் சேர்ந்தாலும் அவன் மோசக்காரனாவும் நாசக்காரனாவும் தான் இருப்பான். அவன் குடும்பம், பொண்டாட்டி, பிள்ளை குட்டி எல்லாம் பார்க்க மாட்டான். யாரா இருந்தாலும் துரோகம் பண்ணிடுவான், முதுகுல குத்திடுவான். இப்ப என்னன்னா, அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட, அதிமுகவோட, பாஜகவோட, NDA அலையன்ஸோட, RSS போகணும்னு ஆசை. ராமதாஸுக்கு திமுகவோட போகணும்னு ஒரு ஆசை. இன்னொரு விஷயம், இவங்க ரெண்டு பேரையும் நான் நம்ப மாட்டேன். இப்ப ராமதாஸ் அழுதுட்டாருன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னு கேளுங்களேன், இவங்க ரெண்டு பேருமே நாடகம் பயங்கரமா போடுவாங்க.
ஓ
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு. கூட்டணி பேரத்தை நம்ம உயர்த்துவோம். ஏன்னா இவங்க பெட்டி வாங்குறவங்க, இவங்க மக்களுக்கான அரசியல் அவங்க செய்யவே மாட்டாங்க.
ஓ
நான் ராமதாஸ் மீது இறக்கப்பட மாட்டேன், அன்புமணி மீது இறக்கப்பட்டு நான் பேச மாட்டேன். நான் உண்மையை பேசுவேன். இவர்களால் பாதிக்கப்பட்டது யாருன்னா அந்த வன்னியர் சமூக அப்பாவி மக்கள் தான்.
இந்த வன்னியர் சமூக மக்கள்லாம் இன்னும் ஏழ்மையாகவும் வறுமையாகவும் கல்வி இல்லாம, வேலை வாய்ப்பு இல்லாம, சுகாதாரம் இல்லாம, பொருளாதாரம் இல்லாம, நல்ல வீடு இல்லாம, குடிசை வீட்டுல இருந்துட்டு கஷ்டப்படுறாங்க வன்னியர் சமூக மக்கள். வட தமிழ்நாட்டு பகுதிகளில் நீங்க போய் பாருங்க, விழுப்புரம், பண்ருட்டி, திண்டிவனம் அந்த பெல்ட்ல போய் பாருங்க, தர்மபுரி, கிருஷ்ணகிரி பெல்ட்ல போய் பாருங்க, அவ்வளவு மோசமான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அவர்களை இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அந்த பாமக அந்த இந்த கும்பல்லாம் சேர்ந்து ஜாதி வெறி, ஆண்ட பரம்பரடா, சத்திரியண்டா, நம்ம வந்து அக்னி குண்டத்துல இருந்து வந்தோண்டா, அதுல இருந்து வந்தோண்டா அப்படின்னு சொல்லி வெறியேத்தி விட்டு அந்த இளைஞர்கள் வாழ்க்கையை ஒரு நாசமாக்கிட்டாங்க. அவங்களை கலவரத்துக்கு பயன்படுத்தி, அவங்களை வன்முறைக்கு பயன்படுத்தி. ஆகையால் எனக்கு வந்து என்னன்னா, ராமதாஸ் மீது எனக்கு மரியாதை இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. நல்ல அரசியலை முன்னெடுத்தா சரியான பாதையில் வந்தார். ஆனா திடீர்னு பாதை மாறி போயிட்டார்.
திரும்ப நல்ல பதவிக்கு தானே வராரு, நல்ல பதவிக்கு தானே தற்போது வர்றாரு.
அது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. வந்தா மகிழ்ச்சி. ஆனா ராமதாஸ் ஐயாவை நான் இப்படி ஒரு பார்வையில பாக்குறேன். ஆனா இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், ராமதாஸ் ஐயாவுக்கு துரோகம் செய்த அந்த அன்புமணியும் அந்த கூட்டு அன்புமணியோட கூட்டணியில் இருக்கிறாங்க பாருங்க, அன்புமணியோட இருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் முடிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அது எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. ஏன்னா ஆறு விமர்சனம் ராமதாஸ் ஐயா மேல இருக்கலாம், ஆனா அவர் மீது ஒரு மரியாதை இருக்கு. பெரியார், அம்பேத்கரை, மார்க்சிய கருத்தை என்னைக்கு அவர் விட்டு கொடுக்க மாட்டார். இப்ப கூட அந்த கருத்தியல் தந்தை பெரியார்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவர் மதிச்சு பேசுவார், அறிக்கை விடுவாரு. ஒரு சமூக நீதி சார்ந்த பார்வை அவர்கிட்ட இருக்கு. பட் பணமும் பதவியும் அவர் கண்ணை மறைத்தது.
இல்ல, இதற்கு வந்து ராமதாஸ் அவருடைய முடிவு காரணமா, அன்புமணி முடிவு காரணமா?
அன்புமணி முடிவுதான். இப்ப அன்புமணி தான் பிரச்சனையே.
ஓ,
ராமதாஸ் ஐயா சரியான பாதை திரும்பி வந்துட்டு இருக்காரு. திமுகவோட போனோம், திராவிடத்தை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட வராருன்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு gandhimathi அம்மா அவங்க மகள் துணை நிக்கிறாங்க, வாழ்த்துக்கள், பாராட்டு. இப்ப ஜி.கே. மணி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப விசுவாசமானவர், அவர் கூட நிக்கிறாரு, விடாம நிக்கிறாரு. அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. பாராட்டணும், ஜி.கே. மணி அவர்களை பாராட்டணும், இன்னைக்கு காந்திமதியை பாராட்டணும். ராமதாஸ் ஐயா இன்னைக்கு ஒரு சரியான பாதைக்கு வர்றாங்க.
அருள் எம்எல்ஏ கூட நல்லா
அருள் எம்எல்ஏ நம்ம பாராட்டணும், எவ்வளவு விசுவாசமா நிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. இவர் காலம் முடிந்தாலும் ஒரு அன்புமணி தான் கட்சி நடத்த போறாரு. இல்ல gandhimathi நடத்துறாங்களோ அன்புமணி நடத்துறாங்களோ, ஆனா அவங்க பணத்துக்கு விலை போகாமல், அன்புமணி வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ்க்கு விலை போகாம, எங்க ஐயா கூட தான் கடைசி நிக்கிறோம் நிக்கிறாங்கல்ல. யோசிச்சு பாருங்க. சப்போஸ் அன்புமணி ஃபியூச்சர்ல கட்சி மாறுச்சுன்னா அருளையும் ஜி.கே. மணி தூக்கிடுவாங்க, நடக்குமா இல்லையா? ஆனாலும் அருளையும் ஜி.கே. மணி நம்ம பாராட்டணும். எம்எல்ஏ அருள் அவர்களையும் ஜி.கே. மணி ஏன்னா உண்மையா போய் நிக்கிறாங்க விசுவாசமா. ஐயாக்கு நம்ம செருப்பாத கூட செத்து போண்டா, நம்ம அப்படி போய் நம்ம பதவி அதிகாரம் நமக்கு வேணாண்டா, பணம் காசு வேணாண்டா நிக்கிறாங்கல்ல, அதை பாராட்டணும் நம்ம. இப்ப நல்ல பாதைக்கு வர்றாரு. என்னுடைய குறிக்கோள் என்னன்னா, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ராமதாஸ் ஐயாவும் gandhimathi, ஜி.கே. மணி இந்த குரூப் உண்மையான பாமகன்னு சொல்றோம். அதுதான் உண்மையான பாமக. ராமதாஸ் ஐயாட்ட இருக்கிறது உண்மையான பாமக.
அன்புமணிகிட்ட இருக்கிறது RSS.
அது துரோக பாமக, அது வந்து துரோக பாமக. அது பாமக இல்ல, பாஜக பாமக, பாஜக பாமக.
ஓ,
புரியுதா உங்களுக்கு? அதை வந்து நம்ம பாமக எடுத்துக்க முடியாது. ஆகையால் ராமதாஸ் அவர்கள் பாமக வந்து திமுகவோடு கூட்டணி வைக்கும்.
இல்ல, இப்ப அவங்க gandhimathi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, RSS அடிமைகள் அப்படி சொன்னது வந்து எப்படி பார்க்கலாம்? அரசியல்
சரியா சொல்லியிருக்காங்க, நான் பாராட்டுறேன்னு நான் சொல்றேன்ல, அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. தோழர் ராமதாஸ் ஐயா வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு. நடந்த சம்பவம் இது, நடந்த சம்பவத்தை பதிவு பண்றேன் உண்மை. வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு. அதிகாலையில ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சத்தம் கேட்டார். இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, என்னடா நம்ம வீட்டுல எதுவும் பஜனை எதுவும் போட்டிருக்காங்க டிவியில, இல்ல எதுவும் வேற எதுவும் ராமாயணம் எதுவும் நெடுந்தொடர் எதுவும் பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டப்புன்னு நினைச்சிருக்காரு. பார்த்தா பாஜக வீட்டுக்குள்ள புகுந்துட்டாங்க. புகுந்து இவர் தூக்கிட்டு போயிட்டாங்க. தெரியாதா உங்களுக்கு? அது தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போய் மோடியை சந்திக்க வச்சிருக்காங்க. அன்புமணி அங்க வந்திருக்காரு.
காலெல்லாம் விழுந்து கதறின சம்பவம்லாம் நடந்துச்சு அதுக்கு முன்னாடி.
இது நம்ம சௌமியாவும் அன்புமணியும் கால் வந்து கதை இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா அன்புமணி மீது வழக்கு இருக்கு. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும்போது இவர் அந்த மெடிக்கல் சீட் அலோகேஷன்ல பெரிய ஃப்ராடு தன முறைகேடு பண்ணிட்டாரு. அந்த வழக்கு வந்து சிபிஐ இருக்கு. அவங்க இந்த வழக்கை வச்சு தான் அன்புமணியை மிரட்டினாங்க. அன்புமணி என்ன சொல்றான்னா, அப்பா நீ மடம் முடிக்காத, பாஜக கூட்டணி வந்துரு, RSS AIADMK கூட்டணி வந்துரு, NDA கூட்டணி வந்துரு, நீ வரலன்னா நீ ஜெயிலுக்கு போக மாட்டே, நான் தான் ஜெயிலுக்கு போவேன், என் வாழ்க்கை நாசமாயிரும், நான் அதிகாரத்துக்கு வர முடியாது, எம்பி ஆக முடியாது, மினிஸ்டர் ஆக முடியாது. இப்ப அன்புமணிக்கு என்னன்னா எம்பி ஆகணும், பாஜக பயன்படுத்தி மத்திய அமைச்சர் ஆகணுன்றது அன்புமணியோட கனவு. அன்புமணிக்கு எம்பி பதவி, மத்திய அமைச்சர் பதவி எல்லாமே ராமதாஸ் ஐயா போட்ட பிச்சை தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அன்புமணி. ஏன்னா அன்புமணிக்கு வந்து எந்த அனுபவம் கிடையாது. தன்னை டீசெண்டா ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவார், எஜுகேட்டட் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவார், அதுக்கான செயலே அவர்கிட்ட இருக்காது.
ஓ,
ராமதாஸ் ஐயா வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் உட்கார்ந்தே இருந்தாலும் உடம்பு முடியாம இருந்தா கூட நல்ல அறிவானவர், கருத்தியல் ரீதியாக சரியா அணுகக்கூடியவர், கருத்தியல் அறிவு உள்ளவர், ஒரு நல்ல ஒரு முற்போக்கா எல்லாரையுமே ஒரு ஜனநாயகத்தன்மையோடு இயங்கக்கூடியவர். கோமா பேசுவாரு, ஆனாலும் அரவணைப்பார் எல்லாரையும். அவர் வந்து பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்து கூட்டணி அமைப்பார். புரிஞ்சுக்கிட்டாரு, திமுக தான் வரப்போகுது, 2026 திமுக தான் வெற்றி பெறும், 200க்கும் மேற்பட்ட தொகுதி வெற்றி பெறும்ன்றத ராமதாஸ் ஐயா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆகையால் அவர் எந்த கூட்டணி வெற்றி பெறுமோ, எது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, திராவிட கருத்தியலுக்கு பாதுகாப்போ அந்த கூட்டணிக்கு நம்ம போவோம் தான் அவர் பொடரை பிடிச்சிட்டு இருக்காரு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பாமக உண்மையான பாமக 95 விழுக்காடு ஏன்ட்ட தான் இருக்கு, 5% கும்பல் கூட அங்க கிடையாது, காசுக்கு விலை போறது அங்க இருக்காங்க, 5% கூட கிடையாதுன்றாரு.
காசுக்கு விலை போற பாமக
நான் வந்து நல்ல முடிவு எடுப்பேன். இப்ப gandhimathi அம்மா சொன்னது நீங்க புரிஞ்சுக்கலாம். RSS அடிமைகள் சொல்லிட்டாரு, கரெக்டா சொல்லிட்டாங்க, உண்மையிலே பாராட்டணும்.
முடிஞ்சு அவ்வளவுதான். அந்த கூட்டணி இல்ல.
இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கே பிரச்சனை RSS பாஜக தான். இடஒதுக்கீடு எதுக்குறான், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க, வன்னியரும் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி நாடார் சமூகம் வன்னியர் சமூகம் போய் கிளைம் பண்றான். நீங்க எவனுமே சத்திரியம் கிடையாது, எவ்வளவு சூத்திரம் தான்னா. எங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்குல பார்ப்பனர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டுல யாருமே வந்து சத்திரியம் கிடையாது, வன்னியரும் சூத்திரம் தான், எல்லா சாதியும் சூத்திரம் தான்ட்டாங்க. அவன் சொல்றான், இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, பாமக கேட்கக்கூடிய இடஒதுக்கீடு இருக்கு பாருங்க, 10.5 20.5ன்னு அவங்க கேக்குறாங்கல்ல, இடஒதுக்கீடு கொடுங்க எங்களுக்குன்னு, நாங்க தான் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டின்றாங்கல்ல, கேக்குறீங்கல்ல, அதை எதிர்த்து நிக்கிறது யாரு? பாஜக, RSS, Modi, Amit Shah, பார்ப்பனர்கள். வன்னியர் சமூகத்துக்கு எதிரியே பாஜக, RSS Modi, அமித்ஷாவும் தான். அங்க போய் அன்புமணி நிக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய துரோகம் அது தமிழ் சமூகத்துக்கு, வன்னியர் சமூகத்துக்கு.
திமுக எதிரின்னு சொல்றாரு அன்புமணி.
திமுக தான் வன்னியர் சமூகத்தை படிக்க வைக்குது, உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குது, எம்பிசி கோட்டா கொண்டு வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் தானே.
எம்பிசி இதை கொண்டு வந்ததே அவங்க.
அப்ப ராமதாஸ் ஐயாக்கு நன்றி இருக்கு. அதுதான் ராமதாஸ் ஐயா நம்ம பாராட்டுறோம். என்ன தவறான பாராட்டு போட்டுங்க, அரசியல் தவறான முடிவு எடுத்துட்டாருங்க வச்சுக்குவோம், ஜாதி கலவரம் பண்ணாரு, மத கலவரம் பண்ணார், தலித்துகளுக்கு எதிராக எல்லாம் பண்ணாருன்னு வச்சுக்குவோம். ஒரு தலித் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு தலைவர், அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குனார் ராமதாஸ். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களா பாமக சேர்த்தார். அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. சில பல விஷயங்கள் அவர் புரட்சிகரமா பண்ணாரு, அதெல்லாம் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ராமதாஸ் ஐயா மீது என்றுமே நமக்கு மரியாதை இருக்கு.
ஆனா ராமதாஸ் ஐயா இன்னைக்கு தவறுகளை உணர்ந்து இன்னைக்கு சரியான பாதைக்கு வர்றாரு.
இந்த கருத்து ஒரு புறம் இருந்தாலும் vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக பாமக கூட்டணி இருந்தா நாங்க அந்த கூட்டணியில இருக்குமோன்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. தற்போது இந்த ஒரு பொதுக்குழு இந்த சம்பவத்தின் மூலமா சீனுக்கு ஏதாவது திருமாவளவன் வர வாய்ப்பு இருக்கா?
தோழர் திருமாவளவன் தோழர் பொறுத்தவரை ஒரு ஜனநாயக பாதைக்கு நாங்க வர்றோம். ஜாதி மதவெறியெல்லாம் தூக்கி போட்டு ஒரு அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில ஏற்று தமிழ்நாட்டை பாதுகாப்போம், திராவிட கருத்தியலை பாதுகாப்போம், திராவிடத்தை பாதுகாப்போம், பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய சிந்தனைகளை நாம் பாதுகாப்போம்ன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பாமகவும் ராமதாஸ் ஐயா வந்தாங்கன்னா கண்டிப்பா தோழர் திருமாவளவன் அவர்கள் அதை வந்து புறக்கணிக்க மாட்டாரு, எதிர்ப்பாலாம் எதுவும் செயல்பட மாட்டாரு. அரவணைத்து ஜனநாயக முறையோடு அவர்களையும் தட்டி கொடுத்து போறவர் தான் தோழர் திருமாவளவன் அவர்கள். ஆகையால் வந்து கண்டிப்பா தோழர் திருமாவளவன் அவர்கள் நீங்க சரியான பாதை தான் உங்களை ஏத்துக்குவார். ஏன் ராமதாஸ் ஐயாவோட திருமாவளவன் தோழர் பயணமாகலையா? ஏன் திருமாவளவன் தோழர் ராமதாஸ் இது வரைக்கும் பயணமாகலையா? இவர்களுடைய நடவடிக்கைகளும் செயல்களும் இவர்களுடைய அந்த போக்கும் சரியில்லைனாலதான் உடச்சிட்டு வந்தார் வெளியே.
ஓ,
இன்னைக்கு பாமக வழக்கறிஞர் பால் அவர்கள் எவ்வளவு பயங்கரமான ஜாதிய தாக்குதல் பண்ணியிருக்காரு. நீங்க பாத்தீங்களா? அது vck தோழர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தாக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த பெல்ட்ல, இந்த வன்னியர் வட பெல்ட்ல. அதெல்லாம் கேட்கும் போது நீங்க புரிஞ்சு யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து பட்டியல் சமூகத்திற்கு எதிராக வன்னியர் சமூக இளைஞர்களை வந்து நீங்க வந்து ஒரு வன்முறையை தூண்டி அவர்களை வந்து நீங்க அந்த கலவரம் பண்ண விட்டு நீங்க குளிர்காய்ந்து அரசியல் பண்றது நியாயமா நான் கேட்கிறேன். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நம்ம சகோதரன் தான், நம்ம அண்ணன் தம்பி தான், நம்ம தமிழ் ரத்தம் தான், தமிழன் தான் ஆகணும். அங்க போய் நீ பிரச்சனை பண்ணனா அதை ஏத்துக்க முடியுமா நம்மளால? நீங்க ஜனநாயக பாதைக்கு வந்து எல்லாருக்கும் பொதுவா நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா, எல்லா மக்களையும் அரவணைத்து நேசித்து நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா தோழர் திருமாவளவன் அவர்கள் அதை ஆதரிப்பார், அதை ஏற்றுக்கொள்வார், உங்களோட பயணம் ஆவார், மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க தான் எரிய நெருப்புல எண்ணெயை ஊத்துறீங்க, பிரச்சனையை கூட்டுறீங்க. அதை பண்ணாதீங்க. ஜாதி வெறியை தூண்டாதீங்க, மத வெறியை தூண்டாதீங்க, RSS பாஜக அசைன்மெண்ட் நீங்க செய்யாதீங்க. இன்னைக்கு வந்து ராமதாஸ் ஐயா நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு த்ரெட்டு, பாமகவுக்கு த்ரெட்டு. பாமக உடைச்சதே RSS பாஜக தாங்க, மோடி அமித்ஷா தாங்க நான் சொல்றேங்க. பாமக இன்னைக்கு உடஞ்சு நிக்கிறது காரணமே RSS பாஜக மோடி அமித்ஷா தான். அதை நீங்க தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து தோழர் திருமாவளவன் அவர்கள், நீங்க RSS பாஜக சனாதன சங் பரிவார் பார்ப்பனிய கும்பலை எதிர்த்து நீங்க மத்திய அரசு எதிர்த்து நீங்க அரசியல் பண்றீங்க, மோடி அமித்ஷாவை எதிர்த்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னா உங்களை அவர் ஆதரிப்பார், உங்களுக்கு பலம் கொடுப்பார், கண்டிப்பா ஏத்துக்குவார்.
ராமதாஸ் ஆதரிச்சிருவாரா? அப்ப
ஏன்னு கேளுங்க, நீங்க சரியான பாதைக்கு வாங்க. நீங்க முதல்ல ஜனநாயக சக்தியா நீங்க மாறுங்க முதல்ல, அப்புறம் பார்ப்போம். நீங்க ஜனநாயக சக்தியா மாறி நீங்க சரியான ட்ராக்குக்கு வாங்க, அப்புறம் உங்களை கண்டிப்பா திருமாவளவன் தோழர் ஆதரிப்பார். ஏன்னா நீங்க வந்து ஜனநாயக சக்தியெல்லாம் இல்லாம தேச விரோத சக்தியாவும் மதவெறி சக்தியா ஜாதி வெறி சக்தியா இருந்தா நீங்க தமிழ்நாட்டுக்கு திராவிட கருத்தியலுக்கு அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியலுக்கு எதிரியா இருந்தா எப்படி உங்களை திருமாவளவன் ஆதரிப்பார்? இன்னைக்கு ராமதாஸ் ஐயா மனம் திருந்தி சரியான பாதைக்கு வந்தார்னா இந்தியா கூட்டணி திமுக தோழர் திருமாவளவன் அவர்கள், vck தோழர்கள், vck கண்டிப்பாக ராமதாஸ் அவர்களை ஆதரிக்கும், கைவிடாது. அன்புமணி, நீ பெற்ற மகன் உன்னை கைவிடலாம், பணத்துக்காக பதவிக்காக ஆனா திருமாவளவன் தோழர் விசிகா உன்னை கைவிடாது, உண்மையா நிக்கும். நீ சரியான பாதைக்கு வா, ஜனநாயக பாதைக்கு, கண்டிப்பா உனக்காக நிப்பாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. ஆகையால் வந்து இன்னைக்கு அன்புமணி கதை முடிய போகுது இந்த எலெக்ஷனோட. அன்புமணி கூட இருக்க 50 பேர் கதை முடிய போகுது. இந்த பாமக வழக்கறிஞர் பால்லாம் எந்த அரசியல் இனிமேல் செல்லாது. ராமதாஸ் ஐயா தப்பிச்சிட்டாரு, பாஜக RSS தப்பிச்சிட்டாரு. எப்படி வேல்முருகன் ஐயா தப்பிச்சாரு பாருங்க. அந்த கும்பல் சரியில்லாத கும்பல் தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணன் வேல்முருகன் வெளியே வந்தாரு. பாமக விட்டு வெளியே வந்து நீங்க நல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு அருமையான கட்சி ஆரம்பிச்சு ஒரு திராவிட கருத்தியல் தமிழ் தேசிய பாதையில போயிட்டு இருக்காரு. பாராட்ட வேண்டிய விஷயம் உண்மையிலே. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் எதுக்க மாட்டார், கரெக்டா போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராமதாஸ் ஐயா உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க மக gandhimathi க்கும் கிடைச்சிருக்கு, GK மணி அண்ணன், அருள் அண்ணனுக்கு கிடைச்சிருக்குல. நீங்க சரியான பாதைக்கு வாங்க, திராவிட கருத்தியலை ஏற்றுக்கோங்க, அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் அடிப்படையில செயல்படுங்க. உங்களை திமுக கைவிடாது, இந்தியா கூட்டணி கைவிடாது, விசிகாவும் திருமாவளவனும் கைவிட மாட்டார்கள். நாமெல்லாம் சேர்ந்து பயணிப்போம், திமுகவை வெல்ல வைப்போம். 200க்கும் மேற்பட்ட தொகுதி.
நன்றி.